ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? முத்து வந்து ஒரு சவாரி ஏற்றிட்டு வந்து ஒரு கோவில் முன்னாடி இறக்கி விடுறாங்க. அப்புறமா அந்த கோவிலில் அன்னதானம் போடுறாங்கன்ட்டு ஒரு பெரியவர் ரோடை வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக பார்க்குறாரு. அப்போ முத்து இருந்துக்கிட்டு என்னங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி விட்டுட்டு என்னங்க பெரியவரே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கோயிலில் அன்னதானம் போடுறாங்களாம்ப்பா, அதை போய் சாப்பிட்றதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீயும் வாப்பா போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இல்லைங்கய்யா, என் பொண்டாட்டி அங்கே எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு கோயிலில் கொண்டு வந்து அந்த பெரியவரை விட வர்றாங்க. அப்போ வந்து விஜயா தான் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு முத்துவும் சரின்ட்டு சாப்பிட உக்காடுறாங்க. முத்து வந்து உக்காந்ததை பார்த்துட்டு விஜயா கொஞ்சம் தயங்குறாங்க. அப்போ நீங்கள் சாப்பாடு போடுங்கம்மா, உங்கள் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி முத்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. அப்புறமா முத்துக்கு சாப்பாடு வந்து விஜயா போடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க முத்து. அப்போதைக்கு முத்துக்கு வந்து புற போகுது. அந்த சமயத்தில் விஜயா வந்து முத்து தலையை தட்டுறதுக்காக கையை தலையிட்ட கொண்டுட்டு போவா. அப்போ முத்து வந்து தண்ணி எடுத்து குடிச்சிடுறாங்க. அப்புறமா விஜயா வந்து ஃபீல் பண்ணிட்டு வந்துடுறான். அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, மெதுவாக சாப்பிடு முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்கத்த, அம்மா கையால் சாப்பிட்றேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சுல சாப்பிட்டு, அதனால ரொம்ப ஆசையாக சாப்பிட்டேன், அதனால தான் புறம் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ மெதுவாக சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி போகிறாங்க. அப்போ பார்வதி கொஞ்சம் தூரத்தில் அங்கிட்டு போயிட்டு விஜயா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, உன் பையன் பாரு எவ்வளோ பாசமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி. சரி இதையெல்லாம் நீ வீடியோ எடுத்தையா அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. ஆமாம், அதெல்லாம் தெளிவாக எடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, தான் பையனவே வந்து வீடியோ சாப்பாடு போடுறத வந்து வீடியோ எடுத்தால் இதெல்லாம் ஃபேக்குன்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இப்போயாவது உன் பையன்னு ஒத்துக்கிட்டே அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு பார்வதி சொல்கிறாங்க. அப்புறமா முத்து வந்து வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. அப்போ வந்து அண்ணாமலையோட கிறிஸ் வந்து செஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ ரவி வந்து அண்ணாமலைக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் அண்ணாமலை வந்து தோத்துட்டாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்களுக்கே ஒன்றும் தெரியாது, நீ இங்கே என்னத்துக்கு போய் மாமாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ கிறிஸ் கேட்குறாங்க, இன்னொரு டைம் விளையாடலாமா தாத்தா அப்படின்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க. இல்லை நீ ரொம்ப நல்லா விளையாடுற, என்னால் முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே கிறிஸ் வந்து ரோஹிணியை வந்து ஒரு ஓர கண்ணால் பார்க்குறான் சிரிச்சுக்கிட்டேன்னு. ரோஹிணியும் சிரிக்கிறாங்க அதை பார்த்துட்டு. அப்புறமா முத்து வந்து ரொம்ப சந்தோஷத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. என்னடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க முத்து. அப்போ மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் வேற ஒரு கார் புது கார் வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு நம்மகிட்டே கார் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறமா ரவி சொல்கிறாங்க, காரோட டீவெல்லாம் கட்டி முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைடா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சுருதிகிட்ட கேட்குறாங்க முத்து, நீனாலும் கண்டுபிடி பல குரல் அப்படின்னு வந்து சுருதியை சொல்கிறாங்க. சுருதியும் என்னால் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மனோஜ் சொல்கிறாங்க, உன்னோட சவாரி வந்தவங்க யாராச்சும் உன் காரில் பணத்தை விட்டுட்டு போயிருப்பாங்க, அதை நீ எடுத்துகிட்டு வந்திருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் அவங்க விட்டுட்டு போயிருந்தா அவங்க எவ்வளோ தூரத்துக்கு போயிருந்தாலும் இவர் பின்னாடியே போய் கொடுத்துட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தவங்க பணத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார் அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. அப்படின்னா என்னதான் விஷயம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அப்பா இன்னைக்கு நான் அம்மா கையால் சாப்பிட்டேன் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வந்து அண்ணாமலைக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மனோஜ் சொல்கிறாங்க, இதுக்கு போயாடா இவ்வளோ அலப்பறை பண்ணன அப்படின்னு வந்து மனோஜ் சொல்கிறாங்க. மனோஜ் நீ கம்முன்னு இருந்துக்கடா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் வாயை பிடுங்காத அப்படின்னு சொல்லி முத்து மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. முத்து மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, நீ என்றைக்குமே அம்மா கையால் தான் சாப்பிட்ட, நான் அம்மா கையால் சாப்பிட்டதே இல்லை, ஏன்னா நான் பாட்டி வீட்டில் தானே வளர்ந்தேன், அதுக்கப்புறமும் அம்மா கையால் நான் எப்பயுமே சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா அதை கேட்டுட்டு விஜயாவுக்கும் ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து விஜயாவை பார்க்குறாங்க. அப்போ விஜயா வந்து சொல்கிறாங்க, நான் எல்லாத்துக்கும் கோவிலில் வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தேன், சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருந்தேன். அப்போ இவனும் வந்தேன், எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறின மாதிரி தான் இவனுக்கும் பரிமாறினேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அசால்ட்டாக. அப்போ முத்து சொல்கிறாங்க, எது எப்படியோ நான் ஆனால் அம்மா கையால் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்போ மீனாவையும் பார்க்குறாங்க. மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, முத்து கேரக்டரை நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது முத்து கேரக்டரை பற்றி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா முத்துவும் மீனாவும் கிறிஸோட பாட்டியை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போ சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க, நான் போய் டிஸ்சார்ஜ் எப்போன்னு கேட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்து போகிறாங்க. அப்புறமா நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு வந்து மீனா கேட்டுட்ருக்குறாங்க. சரி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கிறிஸ் சொல்கிறாங்க, ஆண்டி எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்கிறாங்க. சரி வாங்கிட்டு வர்றேன்ட்டு மீனா போகிறாங்க. அப்போ கிறிஸ் வந்து அவங்க பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி நான் அங்கேயே இருந்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் அம்மா திட்டுவாளே அப்படின்னு வந்து கிறிஸோட பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி அங்கே தாத்தா பாட்டி அங்கிள் ஆண்டி எல்லா பேருமே இருக்காங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அம்மாக்கிட்ட சொல்லுங்கள் பாட்டி, நான் அங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு வந்து கிறிஸ் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்புறமா முத்துவும் மீனாவும் வந்துடுறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இந்தாங்க சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா டிஸ்சார்ஜ் நாளைக்கு பண்ணிக்கிறான்னு சொல்கிறாங்க டாக்டரு. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தனியாக இருப்பீங்க, நீங்கள் அங்கே போக வேண்டாம், நான் வந்து உங்களை தனியாக விட மாட்டேன், எங்களோடயே வச்சுக்கிறேன்னு சொல்லி முத்து பேசிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் வந்து ரோஹிணி வந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றப்ப மறைஞ்சு நின்று கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு கிறிஸோட பாட்டி சொல்கிறாங்க, எதுக்குப்பா உங்களுக்கு சிரமம், வேண்டாம் நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்புறமா ரோஹிணி வர்றாங்க. அவங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், படுக்கிறதுக்கே அவங்களுக்கே ரூம் இல்லை, இதில் எல்லாத்தையும் கூட்டி கொண்டு வந்து வைக்கிறானாமா அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.